பேக்கிங் கிளாஸில் இந்த பொண்ணை வந்து கதையை கேட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பொண்ணோட ரிலேட்டிவ் ஆல்ரெடி என்கிட்ட பேக்கிங் கிளாஸ் முடிச்சிருந்தாங்க. அவங்க சொன்னாங்களா, இவங்க சூப்பராக எடுப்பாங்க, உனக்கு ஏற்ற மாதிரி எடுப்பாங்க, நீங்கள் இவங்ககிட்டயே போங்கன்னு சொன்னாங்களாம். ஓகேன்னு இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு தான் தெரியுது எங்கள் வீட்டுக்காரரு இவங்க அப்பாவும் ஃப்ரெண்டுன்ட்டு. ஆ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்லைங்கன்ட்டுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க குக்கீஸ் கிளாஸ் தாங்க. குக்கீஸு, ப்ரௌனி, கப் கேக்கு எல்லாமே செஞ்சாங்க. செம்ம சூப்பராக. ஒரு 7th 8th படிக்கிற பொண்ணு இவ்வளோ ஆக்டிவாக இருந்து செம்மையாக செஞ்சாங்க. அந்த அளவுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறத அப்படியே செய்வாங்க. அவங்களும் புதுசு புதுசாக டிசைன் பார்த்துட்டு வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க. எனக்கும் சொல்லித்தரதுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பன்னு ப்ரெட்டு கிளாஸில் இவங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்ட்டு இவங்க ஒரு டீமாக இவங்க 5 பேரும் சேர்ந்து செஞ்சாங்க. செம்ம சாஃப்டாக ப்ரெட்டு பன்னு வந்துச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி பாப்பாவுக்கு வெட்டிங் கேக்கு ஏர் ப்ரெஸ் டெக்னிக் எப்படி சொல்லி கொடுத்துங்க அதே மாதிரி செஞ்சாங்க. அடுத்து எக்லெஸ் கேக்குங்க. எக்லெஸ் கேக்கில் வந்து பார்த்திங்கன்னா white forest, red velvet, chocolate ட்ரஃபுல்லும் செஞ்சாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பார்பி கேக் இவங்களுக்கு வரும். பார்பி கேக்கு, கார் டிசைன் இவங்கெல்லாம் செம்ம சூப்பராக செஞ்சாங்க. ஆக்டிவாக இருந்தாங்க. இந்த மாதிரி ஆன்லைன் ஆஃப்லைன் பேக்கிங் கிளாஸ் நம்ம DD cake connect பண்ணால் நாங்கள் ஈரோட்டுக்குள்ள பேக்கிங் கிளாஸ்.